கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் இப்படி சொல்லுகிறது: யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். இந்த வசனத்துல யூதா அப்படிங்கிற ஒரு வம்சத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கனி அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நேசிக்கிற ஒரு வம்சம் யூதா வம்சம். அவர் யூத குலத்தை சார்ந்தவர். ஒருவேளை இந்த யூதர்கள் எல்லாருமே சில நேரங்கள்ல நேர்மையான காரியங்களை செய்கிறார்கள், பரிசுத்தமான காரியங்களை செய்கிறார்கள், அல்லது கர்த்தருக்கு பிரியமானது செய்கிறார்கள் என்று நம்ம சொல்ல முடியாது. அவர்களும் வழி தப்பி இருக்கிறார்கள். இங்க வசனம் என்ன சொல்லுகிறது? தப்பி மீந்தவர்கள், அந்த அந்த வம்சத்தார்ல கூட ஆண்டவருக்கு பயந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள், உலகமே கட்டு கடந்தாலும் கர்த்தர் மேலில் பற்றுறுதி உள்ளவர்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? கீழே வேர் பற்றி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேர் அநேக மரங்களுக்கு இருக்கிற இடம் தெரியாது. வேர் அநேக செடிகளுக்கு இருக்கிற இடம் தெரியாது. அந்த வேர் எவ்வளவு தூரத்திற்கு ஆழமாக இருக்கிறதோ, அந்த வேர் எவ்வளவு தூரத்திற்கு அது பறந்து விரிந்து காணப்படுகிறதோ, அது பூமியில் உள்ள சத்துக்களை எல்லாம் உறிந்து கொண்டு அது மேலே நல்ல பலன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதை போலத்தான் யூதர்கள், யூத வம்சம் கீழே வேர் பற்றி என்றால் ஆண்டவரில் உள்ள பிடிமானத்தை சரியாக வைத்துக் கொண்டு அந்த ரங்கத்தில் ஆண்டவரில் வைத்திருக்கிற பற்றுறுதியும் உறுதியும், ஆண்டவரில் வைத்திருக்கிற நெருக்கமான வாழ்க்கையும் எவன் ஒருவனுக்கு அது எவள் ஒருவனுக்கு இருக்கிறதோ அவர்கள் மேலே கனி கொடுக்கின்ற வாழ்க்கை வாழ்வார்கள். நான் அந்தரங்கத்திலே நன்கு ஜெபிக்கிறவனாக இருந்தால் வெளியரங்க வாழ்க்கை பரிசுத்தமாயிருக்கும். அந்தரங்கத்திலே ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை செய்யக்கூடியவனாய் இருந்தால் வெளியரங்கமான வாழ்க்கை பரிசுத்தம் நிறைந்ததாக காணப்படும். அதனாலதான் கீழே வேர் பற்றி ஆண்டவரில் உள்ள பிடிமானத்தை வைத்துக் கொண்டு வெளி உலகத்திலே நான் தேவனுக்கு கனி கொடுக்கக்கூடியவனாக இருப்பேன் என்று வசனம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட கனி கொடுக்கின்ற வாழ்க்கையை நாமும் செயல்படுத்த கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நல்ல ஆண்டவரே, யூதா வம்சத்தாரை போல நாங்கள் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கக்கூடிய மக்களாய் எங்களையும் நீர் மாற்றியருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.